அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம், அதே போன்று ஹராம் ஹலால் இவைகளை கூறக்கூடிய அதிகாரம் ஒருவர் தனக்கிருப்பதாக வாதிடுவது. மனிதர்கள் அவர்களுடைய வணக்கங்கள், கொடுக்கல் வாங்கல்கள், அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பிரச்சினைகள், சர்ச்சைகள் போன்றவற்றில் எவ்வாறு நடந்து கொள்வது என்பது பற்றிய சட்டங்களை இயற்றுகின்ற முழுமையான அதிகாரம் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவிற்கு மாத்திரம் உரியதாகும். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துல் அராஃப் 54வது வசனம், அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, அறிந்து கொள்ளுங்கள், படைக்கக்கூடிய அதிகாரம், கட்டளையிடும் அதிகாரம் அவனுக்கே உரியது. தபாரக் அல்லாஹு ரப்புல் ஆலமீன், உலகத்தாரின் இரட்சகன் அந்த அல்லாஹ் மகத்துவமுடையவன் என்று சொல்லி காட்டுகின்றான். எனவே அடியார்களுக்கு பொருத்தமான சட்டங்கள் எவை என்பதை அந்த அல்லாஹ் தான் மிகவும் அறிந்தவன். அல்லாஹ் சகல உலகங்களின் இரட்சகன், வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதால் அவனுடைய சட்டங்களை அடியார்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துன் நிசா 59வது வசனம், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபர்தூஹு இலல்லாஹி வர் ரசூல் இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி. நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சினையிலே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய ரசூலின் பக்கமும் திருப்பிவிடுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பொழுது, நீங்கள் ஏதாவது ஒன்றிலே பிரச்சனைப்பட்டால் அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கமும் அதனை திருப்பி விடுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று மற்றும் ஒரு வசனம் சூரத்து ஷூரா 10வது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வமக்தலப்தும் ஃபீஹி ஷைஇன் வமக்தலப்தும் ஃபீஹி மின் ஷைஇன் ஃபஹுக்குமு இலல்லாஹ் தாலிக்கும் அல்லாஹு ரப்பி. நீங்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்றீர்களோ அதற்கான தீர்ப்பு அல்லாஹ்விடமே இருக்கின்றது. அந்த அல்லாஹ் எனது இரட்சகன் என்று அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான். அதே போன்று சூரத் ஷூரா 21வது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு கண்டிக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களுடைய சட்டம் இயற்றும் அதிகாரிகளாக ஆக்கிக்கொள்வதை அல்லாஹு தாலா கண்டிக்கிறான்.
அம் லஹும் ஷுரகாஉ ஷரஉ லஹும் மினத்தீனி மா லம் யஅதன் பிஹில்லாஹ். மார்க்கத்திலே அல்லாஹ் எதற்கு அனுமதி அளிக்கவில்லையோ அதை அவர்களுக்கு மார்க்கமாக்கி வைக்கக்கூடிய இணையாளர்கள் அவர்கள் இருக்கின்றார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சட்டமாக ஆக்கியதை தவிர வேறு சட்டங்களை ஏற்றுக்கொள்வோர் அல்லாஹுக்கு இணை வைத்தோர் ஆவார். அல்லாஹும் அவனது தூதரும் காட்டித்தராத வணக்க வழிபாடுகள் பித்அத்தாகும். எல்லா பித்அத்துகளும் வழிகேடாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் எங்களுடைய மார்க்கத்திலே இல்லாததை புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது நிராகரிக்கப்படும். மற்றொரு அறிவிப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அமில அமிலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத். நம்முடைய கட்டளை இல்லாத ஒரு விடயத்தை யார் செய்கிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அரசியலிலும் மனிதர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவதிலும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டித் தராதவை ஜாஹிலியா மற்றும் தாகூத்திய சட்டங்களாகவே கருதப்படும். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான், சூரத்துல் அன்ஆம் சூரத்துல் மாஇதா 50வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், அஃபஹுக்மல் ஜாஹிலிய்யதி யப்கூன் வமன் அஹ்ஸனு மினல்லாஹி ஹுக்மல் லிகௌமி யூகினூன். ஜாஹிலியா கால தீர்ப்பையா அவர்கள் தேடுகின்றனர். உறுதியாக நம்பிக்கை கொண்ட சமூகத்தாருக்கு தீர்ப்பளிப்பதில் அல்லாஹ்வை விடவும் மிக அழகானவன் யார் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். இதே போன்று ஒன்றை இது ஹலால் ஹராம் என்று சொல்லுகின்ற முழுமையான அதிகாரம் அந்த அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம் உரியதாகும். அதில் அல்லாஹு தாலாவோடு கூட்டு சேர யாருக்கும் முடியாது. மார்க்கத்திலே இது ஹலால் இது ஹராம் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம் உரியதாகும். எனவே படைப்பினங்கள்.